Chockalingam, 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 நீ பொழைச்சிருவியா? உனக்கு எந்த ஆபத்தும் இல்லைன்னு டாக்டர் சொன்னார்.
வக்கீலும் டாக்டரும் தன் கிட்ட வர கேஸ் தோத்து போயிடும் என்னைக்குமே சொல்றதில்ல. சிதம்பரம், நான் மனிதர்கள் விட்டு ரொம்ப தூரம் போயிட்டேன். தெய்வத்தோட பக்கமே வந்துட்டேன்ப்பா.
இல்ல சொக்கலிங்கம், இந்த பாவி மட்டும் காப்பாத்து காப்பாத்து உன்கிட்ட ஓடி வராம இருந்திருந்தா உனக்கு இந்த ஆபத்தே வந்திருக்காது. இந்த தியாகத்துக்கு நான் என்னப்பா கூலி கொடுக்க போறேன்? நான் என்ன பிராயச்சித்தம் செய்ய போறேன்? என்ன சொக்கலிங்கம், என்ன அப்படி பாக்குற?
ஊரை விட்டு புறப்படும் போது மனைவி கிட்டையும் பிள்ளைங்க கிட்டையும் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு வந்தேன். இப்போ உலகத்தை விட்டே போக போறேன். சொல்லிட்டு போறதுக்கு அவங்க யாரும் இல்லப்பா. கொள்ளி வைக்கிற பிள்ளையும் இல்லை. ஆசையா பிள்ளைன்னு நான் நினைச்சேன், அவன் எங்க நினைக்க போறான்?
ஏன் சொக்கலிங்கம் பெத்த பிள்ளைய பத்தி அப்படியெல்லாம் சொல்ற?
அவன் பாடத்தை படிக்கல சிதம்பரம், பாவத்தை படிச்சிருக்கான். என்னால் அவனுக்கு சொத்து சேர்க்க முடிஞ்சதே தவிர புத்தியை சேர்க்க முடியலப்பா. கால் கட்டு போட்டா புத்தி வரும்னு நினைச்சேன். ஆனா அதுக்கு தன் கழுத்து கொடுக்க எந்த பெண்ணுப்பா தயாரா இருப்பான்? ஆசை இருக்கிற வரைக்கும் ஆடிட்டு, ஆஸ்தி இருக்கிற வரைக்கும் அழிச்சிட்டு, கடைசியில என் பிள்ளை ஆதரிக்க யாருமே இல்லாம அனாதையா போயிடுவானோன்னு ஒரு பயம் வருது சிதம்பரம்.
சொக்கலிங்கம், உன் மகனை பத்தி இனி நீ கவலைப்பட வேண்டாம். என் ஒரே மகன் சாந்தி அவனுக்கு கட்டி வச்சு உன் மகனை திருத்தி ஆளாக்குறது என்னுடைய பொறுப்பு.
சிதம்பரம்,
இது சத்தியம் சொக்கலிங்கம், இது சத்தியம்.
என்னடி எங்கேயோ பாத்துட்டு இருக்கே? எல்லாம் ரெடி, ஆரம்பிக்க வேண்டியதுதானே.
ஏண்டி பேசாம இருக்க? வயசு 18ஆகுதுன்ற கவலையா?
இல்ல, வேற யாராவது வரணுமா? வேற யார் வரணும்? கண்ணன் தான் வரணும். நம்ம கண்ணு வந்தா தான் விழாவே ஆரம்பிக்கும்.
கண்ண வரலைங்கிற கவலையாடி ராதைக்கு. கண்ணா மணிவண்ணா கொஞ்சம் சீக்கிரமா தான் வாயேன்.
கண்ணன்.
எக்ஸ்கியூஸ் மீ சாந்தி, நான் கொஞ்சம் லேட். உன்னுடைய பிறந்த நாளுக்கு என்னுடைய பரிசு.
Thank you.
என்ன சாந்தி, உன்னுடைய பிறந்த நாள் விழாவை ஆரம்பிக்கலாமா?
Oh sure.
சாந்தி, நீ பாட்டியார வரைக்கும் இப்படி பிறந்த நாளை கொண்டாடிக்கிட்டே இருக்கணும்.
பாட்டி இருக்கட்டும் சார், முதல்ல இந்த பாட்டியில யாராவது பாடணுமே.
சாந்தி பாடுறா, நாமெல்லாம் கேட்போம்.
வழக்கம் போல நீங்க தான் பாடணும், நாங்கெல்லாம் கேட்போம். வாங்க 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 உட்காரு.
என்ன இது?
அம்மா, அப்பா எழுதிக்காருமா. அன்புள்ள சாந்தி, உனக்கு என் பிறந்த நாள் வாழ்த்துக்கள். என்றும் உங்களுடன் இருக்க வேண்டும் என்ற முடிவுடன் நான் தமிழ்நாட்டிற்கே வருகிறேன். இனி நிரந்தரமாக அங்கேயே தங்குவேன். இக்கடிதம் உன் கையில் கிடைக்கும் போது நான் புறப்பட்டு விடுவேன். ஒரு முக்கிய வேலையாக சென்னையில் தங்கி ஊருக்கு வந்து சேர்கிறேன். அம்மாவிடம் சொல். என் அருமை கண்ணனுக்கு என் வாழ்த்துக்கள். இப்படிக்கு உன் அப்பா சிதம்பரம்.
இப்பதான் என்னுடைய பிரார்த்தனை எல்லாம் தீர்ந்ததுமா.
கண்ணன், அப்பா உங்களை ரொம்ப விசாரிச்சு எழுதிருக்கார். அவர் இங்க வந்த உடனே அவர்கிட்ட நான் நிறைய பேச போறேன். அப்புறமா என் 18வது பிறந்த நாளைக்கு அவர்கிட்ட ஒரு பரிசு கேட்க போறேன்.
என்ன பரிசு கேட்க போற?
அதுவா, அப்புறமா சொல்றேன்.
ஆனந்த், சாவு படுக்கையில இருந்த போது உங்க அப்பா வேற யார பத்தி நினைக்கலப்பா, உன்னை பத்தி தான் நினைச்சுக்கிட்டு இருந்தார்.
வாஸ்தவம் தான். உதவுற பிள்ளைய விட உதாக்கர பிள்ளை மேலதான் தகப்பனுக்கு பாசம் அதிகம் இருக்கும். பாருங்க, உதவுற ஆள்காட்டி விரலுக்கு யாரும் மோதிரம் போடுறது இல்ல, உதவாத விரல்களுக்கு தான் போடுறாங்க.
இவ்வளவு தெரிஞ்ச நீ உங்க அப்பா என்னப்படி திருந்திடக்கூடாதாப்பா?
சார், எதை வச்சு என்ன கெட்டவன்னு கணக்கு போடுறீங்க? குடிக்கிறனே அதுக்காகவா? குடிக்கிறவெல்லாம் கெட்டவன்னு சொன்னா உலகத்துல பெரிய மனுஷன்னு பேர் வாங்கினா ரொம்ப பேர் கெட்டவன் ஆயிடுவான். That's all right. இப்ப நான் எப்படி நடந்துகிட்டா எங்க அப்பா என்னப்படி நல்லவன்னு பேர் வாங்க முடியும்? பட் இந்த குடியை தவிர என்ன சார் யோசிக்கிறீங்க?
இல்ல, உன் போக்கை என்னால மாத்த முடியாது. ஆனா என் வாக்கை நான் நிறைவேற்றி ஆகணும். ஆனந்த், இறந்து போன உன் தகப்பனார்கிட்ட என் மகனை உனக்கு கல்யாணம் செய்து தர்றதாக வாக்கு கொடுத்திருக்கிறேன். தவறி போன கணவனை தன் வழிக்கு திருப்பின எத்தனையோ பத்தினிமார்களுடைய சரித்திரத்தை பத்தி நான் படிச்சிருக்கிறேன். என் மகனுக்கு அந்த தைரியம் இருக்கா, தகுதி இருக்கான்னு
டெஸ்ட் பண்ணாதீங்க. பரீட்சையை பேப்பரோட வச்சுக்கோங்க. வாழ்க்கையில வேணாம். நான் யாரு எப்படிப்பட்டவன்னு கண்கூடா தெரிஞ்சும் என்ன திருத்துற புண்ணியத்துக்காக உங்க பெண்ணை பாவத்துல தள்ளாதீங்க. வேண்டாம் sir, please.
There என்னதான் கெட்டு போயிருந்தாலும் ஒரு பெண்ணினுடைய வாழ்க்கையை பத்தி யோசிக்கிற பார், that is enough for me. துணி கையில கிடைச்சா போதும், கிணத்துல விழுந்தவனை நம்ம தூக்கி விட்டுறலாம். எனக்கு துணியும் கிடைச்சாச்சு, துணியும் வந்தாச்சு. என் மகன் நிச்சயமா உன்னை திருத்திடுவாப்பா.
சார், திரும்ப திரும்ப அதே சொல்றீங்களே.
ஆனந்த், உன் வாழ்க்கையிலே ஒரு திருப்பம் வேணுமேப்பா.
கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. உங்க மகன் இதுக்கு ஒத்துக்குவாளா?
She is my daughter. என் மகன் என் வார்த்தையை ஒரு நாளும் தட்டவே மாட்டேன்.
தெய்வமாஹ்னிகம் உத்திஷ்டோத்திஷ்ட கோவிந்தா.
ஆண்டவா, நான் என் குடும்பத்தோட வந்து சேர்ற பாக்கியத்தை கொடுத்ததுக்காக என் நன்றி. எனக்காக உயிர் கொடுத்த என் நண்பனுக்கு நான் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றி வைக்கணும்.
சோதனை ஆயிரம் வந்தாலும் என்னை ஆதரிச்ச தெய்வங்களோட அன்பை நான் இழந்துடக்கூடாது ஆண்டவனே.
தெய்வமே, கேட்டதெல்லாம் வாங்கி கொடுக்குற எங்கப்பா. நான் இப்ப கேட்க போறதையும் மறுக்காம கொடுக்கணும். கண்ணனுக்கு நான்.
சாந்தி, என்னம்மா யோஜனை?
சாந்தி, கனவு காண்றியா?
என்னம்மா அது?
ஏன்பா, ஒரு பொண்ணு தனக்கு பிடிச்சவரை தானே கணவரை தேர்ந்தெடுத்துக்கலாம் இல்லையா?
நானும் தேர்ந்தெடுத்துக்கலாம், தகப்பனும் தேர்ந்தெடுக்கலாம். என் மகன் எப்படியோ. Come on, I want direct answer. பதில் சொல்லுமா. I want direct and accurate answer. சும்மா சொல்லுமா.
எனக்கு கண்ணனை பிடிச்சிருப்பா.
என் ஒரே மகன் சாந்தி அவனுக்கு கல்யாணம் செய்து வச்சு உன் மகனை திருத்தி அமைக்கிறது என்னுடைய பொறுப்பு. சிதம்பரம், இது சத்தியம் சொக்கலிங்கம், இது சத்தியம்.
ஏன்பா ஒண்ணுமே சொல்ல மாட்டேன்றீங்க?
நான் என்னத்தம்மா சொல்ல போறேன்? நான் என்ன சொல்ல போறேன்?
பா, என் செலெக்ஷன் சார் தானே?
சரிதான் சரிதான்.
நிச்சயதார்த்தத்திற்கு நாள் பார்க்க ஐயரை வர சொல்லியிருக்கேன். பாருங்க, பொண்ணு வீட்டுக்காரவங்களா நாம, பையன் வீட்டுக்காரவங்களா ஒரு வெங்கடாசலபதி படம். என்னங்க என்ன சொன்னாலும் ஊன்னு சொல்லிட்டு இருக்கீங்க?
அப்பா, ஏன் ஒரு மாதிரி இருக்கீங்க?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. எல்லா ஏற்பாடு செய்திட வேண்டியதுதான். உங்க அம்மாவே பேசிட்டு போனா எப்படிம்மா? சம்பிரதாயம்னு ஒண்ணு இருக்குல்ல.
என்னப்பா சம்பிரதாயம்?
அம்மா, என்னதான் அவன் நம்ம கண்ணனா இருந்தாலும் நாளைக்கு மாப்பிள்ளையா வரப்போறோம்மா, அதுக்கு தனி கௌரவம் கொடுக்க வேண்டாம். கம்பீரமா மாப்பிள்ளையாட்டம் அவன் வந்து பெண் பார்க்கணும். அவரை நான் சில கேள்விகள் கேட்கணும், அதுக்கு அவன் பதில் சொல்லணும்.
ஏன்பா, நானே போய் அவரை கூட்டிட்டு வரட்டுமா?
கூப்பிட்டு வாப்பா.
கண்ணன் மாப்பிள்ள சார், உங்களை அப்பா கூப்பிட்டாரு பொண்ணு பார்க்க.
அப்படியா?
இத பாருங்க, நீங்க என்ன முறைப்படி பெண் பார்க்கணுமா, நான் உங்களை நமஸ்காரம் பண்ணணுமா? அப்புறம் அப்பா உங்களுக்கு என்னென்ன வேணும்னு கேட்பாராம். என்ன சொல்ல போறீங்க?
என்ன சொல்றது?
நம்ம தேர்நிலவுக்கு பெரிய இம்பாலா கார் கேளுங்க.
கேக்குறேன்.
அப்புறம் பொண்ணை பிடிச்சிருக்கான்னு கேட்பாங்க. ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லிடுவீங்க, எனக்கு அது தெரியும். அப்புறம் வந்து வரேன்பா, வாங்க, அப்பா கூப்பிடுறாரு, வாங்களே.
சாந்தி
மாப்பிள்ள வந்துட்டாருப்பா.
அடடே, வாங்க மாப்பிள்ளை வாங்க, உட்காருங்க. என்ன பாருங்க சும்மா இருக்கிற, நீ கூப்பிடு.
என்னங்க இது விளையாட்டு? சரி வாங்க மாப்பிள்ள, உட்காரு.
ஆரம்பிக்கலாமா? முதல்ல பொண்ணு மாப்பிள்ளை நமஸ்காரம் பண்ணணும். நமஸ்காரம் பண்ணுமா மாப்பிள்ளை? பொண்ணை நல்லா பாத்துங்க. என் பிரின்சிபல் என்ன தெரியுமா? நான் ஒருத்தருக்கு ஒரு வாக்கு கொடுத்துட்டேன்னா என்னைக்குமே மாற மாட்டேன். என் மக சாந்தி எதிர்காலத்துல ஒரு லட்சிய மனைவியா ஒரு குடும்ப விளக்கா இருக்கணும்ன்றதான் என்னுடைய ஆசை. மாப்பிள்ளை, எனக்கு வேண்டியதெல்லாம் மன நிறைவோட உங்க வாயால பெண்ணு பிடிச்சிருக்குன்னு நீங்க சொல்லணும். என்ன புரியுதா?
புரியுது சார்.
சொல்லுங்க. நான் எதிர்பார்க்கிற உங்க நல்ல பதில்ல தான் எல்லாமே அடங்கி இருக்கு. வளர்த்த பிள்ளைகளுடைய விசுவாசத்தை நான் பார்க்கணும். சொல்லுங்க, பொண்ணு பிடிச்சிருக்குதா?
சொல்லுங்களேன், வாயில் என்ன அல்வாவா? மாப்பிள்ளைன்னு சொன்ன உடனேயே வெக்கம் வேற. சொல்லுங்க கண்ணன், என்ன பிடிச்சிருக்கா?
இல்ல
கேலி தானே?
இல்ல, பிடிக்கல பிடிக்கல பிடிக்கல.
என்னப்பா சொல்ற?
சாந்தியை எனக்கு சத்தியமா பிடிக்கல.
என்னம்மா சாந்தி, நீ என்னென்னமோ சொன்ன?
இல்லப்பா, சும்மா அவர் விளையாடுறாரு. என்ன இருந்தாலும் மாப்பிள்ளை இல்லையா? ஒரு துரும்பு எடுத்து மாப்பிள்ளைன்னு போட்டா அது கூட ஒரு துள்ளு துள்ளுமாப்பா. அப்படித்தானே கண்ணன்?
அப்படி இல்ல, நிச்சயமா நான் சாந்தியை கல்யாணம் செய்துக்க மாட்டேன்.
Well done Kanna, well done. உன் நிலைமையில நான் இருந்தா இந்நேரம் செத்திருப்பேன்.
நான் செத்துட்டேன் சார்.
கண்ணா, நான் கொடுத்த வாக்குறுதியை காப்பாத்துறதுக்காக நானே ரெண்டு உள்ளங்களை பலி வைக்கிறேன்ப்பா. வெளிச்சம் வேணும்னா திரி எரியணும். உன்னை நான் திரியா பயன்படுத்திட்டேன். Please forgive me. கண்ணா, சொல்லாமலே போறியா?
இல்ல சார், உங்ககிட்ட சொல்லிட்டு தான் போக போறேன்.
ஓஹோ, எனக்கு தண்டனை கொடுக்கறியா? கொடுத்த வாக்குறுதிக்காக நம்ம குடும்பப்படுத்துறானே இவன், நம்ம பிரிஞ்சு வேதனை அனுபவிக்கட்டும்னு போறியா?
ஐயோ, அப்படியெல்லாம் ஒண்ணு இல்லை சார். தன் கையில் இருக்கிற பொம்மைய தனக்குத்தான் சொந்தம்னு குழந்தை நினைச்சது. அந்த பொம்மைய நீங்களே மறைச்சு வச்சுட்டு அது காணாம போயிடுச்சுன்னு அந்த பொம்மை மேலேயே குற்றம் சாட்டிட்டீங்க. என்ன பொம்மையா பயன்படுத்திட்டீங்க. சரி, நான் தான் பொம்மை, ஆனா சாந்தி பெண்ணாச்சே சார். என்ன பாக்குற போதெல்லாம் பாவம் அவ மனசு என்ன பாடுபடும்
கண்ணா, தயவு செய்து என்ன கொல்லாதப்பா. பாரத்தை உன் தலையில தூக்கி போடும் போதே நீ அதை தாங்கிக்குவேன்னு எனக்கு நல்லா தெரியும். ஏன்னா என் பாரத்தை நீதான்ப்பா சுமக்கணும். வளர்த்த அதிகாரத்தை சொல்றேன்னு நினைக்காத. பெத்த மகனா நினைச்ச பெருமையினால, உரிமையினால நான் அப்படி நினைக்கிற தப்புன்னு நீ சொல்லு. நாளைக்கே என் மகளை உனக்கு ஜாம் ஜாம்னு கல்யாணம் செய்து வைக்கிறேன்.
சார். இந்த அனாதைய மகனேன்னு கூப்பிடுற ஒரு அப்பாவை தான் சார் நான் எதிர்பார்க்கிறேன். மருமகனேன்னு கூப்பிடுற ஒரு மாமனார் இல்ல சார்.
கண்ணா,
சார்
ஆல் ரைட். அப்போ சாந்தியினுடைய கல்யாண ஏற்பாடுகள்லாம் நீ தான் கவனிச்சுக்கணும். என்ன?
சரி sir,
Very good, very good. நாளைக்கே நாள் குறிச்சு மாப்பிள்ளை வீட்டாருக்கு நான் லெட்டர் போட்டுறேன். என்ன கண்ணா?
சரி சார், சரி.